வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இப்போ டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, அமெரிக்காவுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் கனடாவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, ஒரு செய்தி அனுப்பியிருக்காரு. பேசாம எங்க அமெரிக்காவோட ஒரு மாநிலமாக வந்து சேர்ந்துருங்க, மொத்தம் அமெரிக்காவில் 50 மாநிலம் இருக்கு, 51வது மாநிலமாக வந்து சேர்ந்துருங்க, உங்களுக்கு வரியெல்லாம் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இப்போ அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கனடாவை அமெரிக்காவோடு இணைத்து ஒரு வரைபடத்தை ட்ரம்ப் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. எப்படி நம்ம ஊரில் அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இது எல்லாத்தையும் சேர்த்து அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இதுக்கு பேர் தான் அகண்ட அமெரிக்கா போல. டாபிக் ஒன்று இது. ஒரு ஹாப்பியான செய்தி என்னன்னா, கனடாவுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா பண்ணிட்டாரு. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தங்க கனடாவுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 2, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சென்னை அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அடுத்து சுதாகர் அப்படிங்கிற அதிமுகவுடைய நிர்வாகி, 103வது வட்ட செயலாளர், அதிமுகவுடைய வட்ட செயலாளர், அவரையும் இப்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கேஸ் பின்னணி? கடந்த செப்டம்பர் மாதம் சென்னை அண்ணா நகரை சேர்ந்த ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு விவகாரம். பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, காவல் நிலையத்தில் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதற்காக போனப்ப பெற்றோர்கள் மீது இன்ஸ்பெக்டர் ராஜியை வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க, பெற்றோர்களை அடிச்சு துன்புறுத்தப்பட்டாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. பிறகு என்ன ஆகுதுன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் வந்து போய் சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து பண்றாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் அப்ரோச் பண்ணும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிபிஐ விசாரணை வேண்டாம், ஆனா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த கேஸை விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. Special investigation team Chennai Anna நகரை சேர்ந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த கேஸு, புகார் கொடுக்க போன பெற்றோரை அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜி வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ இந்த விசாரணையில தான் இன்ஸ்பெக்டர் ராஜி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை, இந்த வழக்கை ப்ராப்பராக விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக நிர்வாகி சுதாகர் அப்படிங்கிறவரும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. எதுக்காக? முக்கிய குற்றவாளியான சதீஷ் அப்படிங்கிற அவருக்கு ஆதரவாக அந்த சுதாகர் அப்படிங்கிறவர் செயல்பட்டிருக்காரு. அதன் காரணமாக அந்த சுதாகர் அப்படிங்கிறவரையும் எஸ்ஐடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இது இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கைது செய்யப்பட்ட அதிமுக நிர்வாகியை இப்ப அதிமுக கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க, அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? கவர்னர் ரவி அவர்களுக்கு எதிராக திமுக நேற்று தமிழ்நாடு முழுவதும் புரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. எதிர்கட்சிகள் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்காக போராடுவதற்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது எல்லாத்துக்கும் அனுமதி வந்து மறுக்கப்பட்டுச்சு. சில இடங்களில் காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா 5 நாட்களுக்கு முன்பாகவே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதியை மறுத்தாங்க. ஆனால் ஒரே நாளில் தமிழ்நாடு ஃபுல்லாக திமுகவுக்கு எப்படி அனுமதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸெல்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. பாமக சார்பாக கோர்ட்டில் கேஸெல்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதிகளில் சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவினர் ரொம்ப ஆவேசமாக கவர்னருடைய அந்த ஃபிளெக்ஸை போட்டு அடிக்கிறது. பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா கவர்னர் ரவி அவர்களுடைய அந்த ஃபிளெக்ஸுக்கு செருப்பு மாலையெல்லாம் வந்து போடப்பட்டிருந்துச்சு. திமுகவினருடைய ஆர்ப்பாட்டத்தில் செருப்பு மாலையெல்லாம் வந்து போடப்பட்டிருந்துச்சு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் நடந்த திமுகவுடைய ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மினிஸ்டர் சத்தியமூர்த்தி வந்து பேசின ஒரு விஷயமும் பெரிய பரபரப்பாக மாறி இருக்கு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஸ்டாலின் ஒரு கஞ்சாடை காட்டியிருந்தா போதும், கவர்னருடைய கோட் சூட் எல்லாத்தையும் கிழிச்சு அன்றாயரோட விரட்டியிருப்போம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, கவர்னர் போஸ்ட் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அந்த பதவிக்கான மரியாதையை வந்து கொடுக்கணும். முதலமைச்சர்னா எங்களுக்கு பிடிக்காது, ஸ்டாலின் அவர்களையும் தான் எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து என்ன வேணாலும் போஸ்டர் வந்து ஒட்ட முடியுமா? முதலமைச்சர் அப்படிங்கிற பதவிக்கு மரியாதை கொடுத்தாகணும். அது மாதிரி கவர்னர் அப்படிங்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்கணும். திமுக பல்வேறு பகுதிகளில் ஆபாசமாக கவர்னரை இழிவுபடுத்தி போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இதையும் பார்க்குறோம். அந்த புரொட்டஸ்ட்ல கனிமொழி அவர்கள் பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா அப்படின்னு கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்காருல, அது மாதிரி இந்த கவர்னருக்கு எதிராக பொறுத்தது போதும் பொங்கி எழக்கூடிய காலம் வரும், அது வராமல் இருக்கணும் அப்படின்னா கவர்னரு அவருடைய வாயை வந்து அடக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஆவேசமாக வந்து பேசியிருக்காங்க. கவர்னரை ஓட ஓட விரட்டக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்லாம் கனிமொழி அவர்கள் ஆவேசமாக பேசினதையும் பார்க்க முடியுது. எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, டைவர்ட் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ், அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு கொடூரம் நடந்துச்சுல, யார் அந்த சாரு அப்படின்னு ஊரே கேள்வி கேட்குது. இந்த செய்தியிலிருந்து மக்களை வந்து திசை திருப்புவதற்காக தான் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை வந்து மடைமாற்றம் செய்வதற்காக தான் கவர்னரை வச்சு இப்போ வந்து திமுக வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பார்க்குறோம். பெரம்பலூர்ல நடந்த திமுகவுடைய ஆர்ப்பாட்டத்தில் கவர்னருடைய பேனருக்கு செருப்பு மாலை போடப்பட்டது. கவர்னருடைய பேனரை வந்து திமுகவினர் ஆவேசமாக தாக்கக்கூடிய வீடியோ. ராமநாதபுரத்தில் எக்ஸ் மினிஸ்டர் சத்தியமூர்த்தி பேசின சர்ச்சையாக பேசின ஒரு விஷயம், இதெல்லாம் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி திமுகவுக்கு எதிர்க்கட்சிகள் சைடில் இருந்து கடுமையான கண்டனங்கள் வந்து இப்போ போய்க்கிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக என்ன ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் BJP மத்திய அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்ல, இவ்வளவு மோசமாக கவர்னருடைய படத்துக்கு செருப்பு மாலையெல்லாம் திமுகவினர் போட்டுக்கு இருக்காங்க, மத்திய அரசாங்கம் தலையிட்டு ஆக்ஷன் எடுத்தாதான் இனி இது மாதிரியான விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும், குறையும், திமுகவினர் பயப்படுவாங்க அப்படின்னு பாஜகவினர் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.